ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு சௌந்தரபாண்டி, முத்துப்பாண்டி இவங்க ரெண்டு பேருமே மேடையில் வந்து ரொம்ப கெத்தாக உக்காந்துருக்குறாங்க. அதை பார்த்து ரத்னாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னப்பா நம்மளே முன்னாடி வந்துட்டோம், அந்த வெறும்பைய சண்முகத்தை இன்னும் காணோம், நம்ம அவனுக்காகலாம் காத்துக்கிட்டு இருக்கணுமா, சீக்கிரமாக இந்த ஸ்கூலோட ஹெச்எம்மை கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனை தொடங்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா டீச்சர்ஸ் அண்ட் ஹெச்எம் இவங்களை கூப்பிட்டு வந்து அதான் நாங்கள் வந்துட்டோம்ல, சீக்கிரமாக ஃபங்க்ஷன் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் இந்த ஃபங்க்ஷனுக்கு உங்களை நாங்கள் முறைப்படி அழைக்கவே இல்லை, ஆனால் நாங்கள் சண்முக சாரை தான் முறைப்படி அழைச்சிருக்கிறோம், பிரசிடென்ட் சண்முகம் வராமல் இந்த ஃபங்க்ஷனை நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப வெளியே பார்த்தா பட்டாசு சவுண்டு, பாட்டு ஆடம்பரமாக இருக்குது. என்னடா இவ்வளோ சவுண்டாக இருக்குது, யார் வந்திருக்கிற, பெரிய ஆஃபீஸர் யாராவது கூப்பிட்டுருப்பாங்களோ அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. நமக்கு தெரியாம யாரப்பா கூப்பிடுவாங்க, யாருன்னு தெரியல, வர ஒட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சண்முகத்துக்கு மாலை மரியாதை எல்லாம் பண்ணி பக்காவா பார்த்தீங்கன்னா மேடைக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. சண்முகத்துடைய என்ட்ரியை பார்த்துட்டு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி ரெண்டு பேரோட மூஞ்சில ஈ ஆடல, அந்த அளவுக்கு சாக்காய் போய் உக்காந்துருக்குறாங்க. சவுந்தரபாண்டி பக்கத்திலேயே ஒரு சேரை போட்டு அதுல சண்முகம் கால் மேல காலை போட்டு உக்காந்துருக்குறாங்க. என்னப்பா இந்த வெறும் பையன் நம்ம நினைச்ச மாதிரி இங்க வரமாட்டான்னு நினைச்சோம், ஆனா இப்ப என்னடானா கோட்டு சூட்டெல்லாம் போட்டு பெரிய ஆபீசர் மாதிரி வந்திருக்கிறான். இலை போல கோட்டு சூட்டு போட்டா அப்படி அவன் படிச்சவன் ஆயிடுவானா, அவன் வாயை திறந்தாலே ஒழுங்கா தமிழ் பேச தெரியாது, இவன் கோட்டு சூட்டு போட்டு என்ன பண்ண போறான் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அதுவும் நம்ம சண்முக காதுல விழுகிற மாதிரியே. அது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருங்கடி மாப்பிள்ளை இன்னைக்கு உங்களுக்கு வைக்கிற ஆப்பு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு சந்தோஷப்படுறாங்க சண்முகம். அதுக்கப்புறமா சண்முகத்தை மரியாதையா கூப்பிட்டு மேடையில பேச வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே சவுந்தரபாண்டிய ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துப்பாண்டிய கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. கடைசியா தான் நம்ம சண்முகத்தை கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க. சண்முகம் எல்லாருமே அசந்து போற மாதிரி இங்கிலீஷ்ல வரவேற்கிறாங்க அங்க வந்திருக்கிற எல்லாரையுமே. சண்முகம் பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே கேட்டுட்டு முத்துப்பாண்டிக்கு பயங்கர சாக்கிங்கா இருக்குது. என்னப்பா இவன் தமிழ்லே சரியா பேச தெரியாதுன்னு நீங்க சொன்னீங்க, ஆனா இவன் என்னடானா இங்கிலீஷ்ல பூந்து விளையாண்டுகிட்டு இருக்கிறான், அதுதால எனக்கும் தெரியல, நானும் உன் கூட தானே வந்தேன், நானே உன்னைய மாதிரி தான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பரணியுடைய ஏற்பாடாக தான் இருக்கும், அப்படி எப்படி இந்த வெறும் பயலுக்கு இப்படியெல்லாம் பேசுறதுக்கு வரும் அப்படின்னு சவுந்தரபாண்டி சொல்றாங்க.
சண்முகம் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருமே சண்முகத்துக்கு கைத்தட்டி வாழ்த்துக்களை சொல்றாங்க. என்னப்பா பிரசிடென்ட் சண்முகம் ஸ்கூலுக்கு வந்தா படித்த பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரியே நீ பேசிட்டப்போ, நீ எங்கள் ஊரோட பிரசிடென்ட்னு சொல்கிறதுல எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சண்முகத்துக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. பரணிக்கு அதை விட சந்தோஷம், நம்ம ரத்னாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. முத்துப்பாண்டியை பார்த்துட்டு முறைச்சு ஒரு கேவலமான ஒரு சிரிப்பை சிரிக்கிறாங்க ரத்னா. அதுக்கப்புறமா இந்த ஸ்கூலு விழாவுக்கு வந்ததுனால சண்முகத்துக்கு பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. மாலை மரியாதை பொன்னாடையெல்லாம் போத்தி பக்காவாக பார்த்தீங்கன்னா வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டிக்கு எந்த ஒரு பொன்னாடையும் இல்லை, மாலை மரியாதை எதுவுமே இல்லை. ஏன்னா சவுந்தரபாண்டி அவங்களே தேடிக்கிட்ட இந்த மரியாதைக்கு அவங்கனால முடிஞ்சது மேடையில் உட்கார வச்சது மட்டும்தான். வேற எந்த ஒரு ஆர்ப்பாட்டமுமே சவுன் சவுந்தரபாண்டிக்கு கொடுக்கவே இல்லை.